அஸ்ஸலாமு அலைக்கும். நாம் அனைவரும் ஏதாவது ஒரு விஷயத்தில் குழப்பம் ஏற்படும் போது நமக்கு ஒரு நேரடி ஆதாரம் கிடைத்தால் எவ்வளவு நன்றாக இருக்கும் என நினைப்போம். இதே போன்ற ஒரு ஆசையை இந்த உலகில் அல்லாஹ்விற்கு மிகவும் பிடித்த ஒரு நபிக்கு ஏற்பட்டது. அந்த நபி யார் தெரியுமா? ஒரு முறை இப்ராஹீம் அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் அல்லாஹ்விடம் கேட்டார்கள், என் இறைவனே, இறந்தவர்களை நீ எப்படி உயிர்ப்பிக்கிறாய் என்பதை எனக்கு காட்டுவாயாக. அல்லாஹ் பதிலுக்கு கேட்டான், நீ நம்பிக்கை கொள்ளவில்லையா? இப்ராஹீம் அலைஹிஸ்ஸலாம் உடனே, ஆம், நான் நம்புகிறேன். ஆனால் என் உள்ளம் மேலும் உறுதி பெறுவதற்காகவே இதை கேட்கிறேன் என்று பணிவுடன் கூறினார்கள். நான்கு பறவைகளை எடுத்து அவற்றை உன் பக்கம் பழக்கி, பிறகு அவற்றை கொன்று ஒவ்வொரு மலையின் மீதும் அவற்றின் சதையின் ஒரு பகுதியை வை. பிறகு அவற்றை நீ அழைப்பாயாக, அவை உன் பக்கம் வேகமாக ஓடி வரும். நிச்சயமாக அல்லாஹ் மிகவும் ஆற்றல் மிக்கவன், பேரறிவு மிக்கவன் என்பதை அறிந்து கொள். இப்ராஹீம் அலைஹிஸ்ஸலாம் பறவைகளின் உடல்கள் துண்டு துண்டாக வெட்டப்பட்டு மலைகளின் மேல் வைக்கப்பட்டன. பிறகு அவை அனைத்தையும் அழைத்தபோது அல்லாஹ்வினுடைய கட்டளைப்படி அந்த பறவைகள் உயிர் பெற்று அவர் முன் வந்து சேர்ந்தன. படைத்தவன் அல்லாஹ், அனைத்தையும் கட்டுப்படுத்துபவன் அல்லாஹ். அல்லாஹ்வின் மீது கொண்ட நம்பிக்கை நாம் கற்பனை செய்ய முடியாத ஆற்றலை கொண்டது. இந்த வீடியோ உங்களுக்கு பிடித்திருந்தால் சுப்ஹானல்லாஹ் என்று கமெண்ட் செய்யுங்கள். மேலும் நமது சேனலை சப்ஸ்கிரைப் செய்யவும். யா அல்லாஹ், எங்களின் ஈமானை நீ பலப்படுத்துவாயாக. எங்களுக்கு உன் மீதுள்ள நம்பிக்கையை அதிகரிப்பாயாக. ஆமீன்.